திரௌபதி திரைப்படம் 14ஆம் நூற்றாண்டு வரலாறு என்பதால் மக்களுக்கு நிறைய உண்மைகள் தெரிந்துவிடக்கூடாது என கடுமையாக எதிர்ப்பு வருகிறது. ஓசூரில் இயக்குனர் மோகன்ஜி பேட்டி. இயக்குனர் மோகன்ஜி இயக்கத்தில் ரிச்சர்ட் ரிஷி, ரக்ஷனா, நட்டி நடராஜ் ஆகியோர் நடிப்பில் கடந்த 23ஆம் தேதி தமிழகம் முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் வெளியான திரௌபதி 2 திரைப்படம் ஓசூரில் பாலாஜி திரையரங்கில் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்காகவும் ரசிகர்களிடம் கருத்துக்களை கேட்க இயக்குனர் மோகன்ஜி தியேட்டருக்கு வருகை தந்தார். அவருக்கு பட்டாசுகள் வெடித்து ரசிகர்கள், பொதுமக்கள் மற்றும் தியேட்டர் நிர்வாகத்தினர் வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திரௌபதி 2 திரைப்படத்தின் இயக்குனர் மோகன்ஜி, திரௌபதி 2 திருவண்ணாமலையை ஆண்ட வரலாறு, மகாராஜா கதையாகும். ஒரு சரித்திர திரைப்படம். தற்போது இந்த படத்திற்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. முதலில் வரவேற்பு இல்லாததால் நானே வருத்தப்பட்டேன். ஆனால் கடந்த 3 நாட்களாக தமிழகம் முழுவதும் மக்களிடம் நல்ல வரவேற்பு உள்ளது. திரைப்படத்தை காண பெண்களும் அதிக அளவில் வருகிறார்கள். குடும்பம் குடும்பமாக தியேட்டருக்கு வருகின்றனர். திரைப்படத்தை காண வரும் அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். மங்காத்தா திரைப்படம் ரீ ரிலீஸால் திரௌபதி 2 படம் பாதிப்பு ஏற்பட்டதாக ஒரு வீடியோ பதிவிட்டு அதன் பின்பு திரைப்படம் நன்றாக ஓடுகிறது. நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. தற்போது நான் தெம்பாக மகிழ்ச்சியாக உள்ளேன். இது சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட வரலாற்று படத்திற்கு கிடைத்துள்ள பெரிய வரவேற்பாகும். தயாரிப்பாளருக்கும் படத்தில் நடித்த நடிகர்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். தற்போது வேறு கதைகளை எழுதி வைத்துள்ளேன். ஒரு படத்துக்கும் மற்றொரு படத்துக்கும் தொடர்பிருக்காது. திரௌபதி 2 திரைப்படம் உடனே எடுப்பதற்கு தற்போது ஐடியா இல்லை. நான் இந்த படத்தில் சொல்ல வந்த மெசேஜ் மக்களிடம் போய் சேர்ந்துள்ளது. படையெடுத்து வந்தவர்கள் பற்றிய கதை என்பது மக்களிடம் சேர்ந்துள்ளது. எதிர்ப்பு குரல் இல்லை. அவர்கள் அனைவரும் படத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சொல்ல வந்ததை சொல்லியுள்ளோம். வல்லாள மகாராஜா, காடவராயனா, சம்புரான் ஆகிய பெயர்கள் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துள்ளது. அவதூறு பரப்பி வருபவர்கள் பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் தியேட்டருக்கு படம் பார்க்க வருகிறார்கள். இந்த திரைப்படம் 14ஆம் நூற்றாண்டு வரலாறு என்பதால் மக்களுக்கு நிறைய உண்மைகள் தெரிந்துவிடக்கூடாது என கடுமையாக எதிர்ப்பு வருகிறது. இரண்டாவது முறை பார்ப்பவர்கள் அதிகமாக உள்ளனர். படத்தை பார்த்து வரலாற்றை புரிந்து கொள்கின்றனர். இந்த படம் இந்தியிலும் தெலுங்கிலும் திரையிட தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்றார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திரௌபதி ரிலீஸ் ஆகி நாலாவது நாள் திரௌபதி 2 ஒசூரில் இருக்க பாலாஜி தேட்டருக்கு திரையரங்கத்துக்கு எப்படி இருக்குது ரெஸ்பான்ஸ்னு பார்க்க வந்திருக்கேன். மக்களோட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பேர் கூட நின்று இப்போ வந்து படம் பார்க்க போகிறோம் உள்ள. இது வந்து திருவண்ணாமலை ஆண்ட வல்லாள மகாராஜாவோட கதை, ஒரு சரித்திர படம். மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. முதல்ல வந்து கொஞ்சம் சரியில்லை, நானே வருத்தப்பட்டிருந்தேன். ஆனால் இந்த நேற்று இன்னைக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயம், பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு முழுக்க நிறைய பெண்கள் தேட்டருக்கு வராங்க. நிறைய குடும்பம் குடும்பமாக வந்து பார்க்குறாங்க. ரொம்ப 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 நன்றி உங்களோட வரவேற்புக்கு கொடுத்ததுக்கு. அண்டு மக்கள் அனைவருக்கும் இங்கே வந்து திரையரங்கில் வந்து படம் பார்க்குறதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். அதான் சார், அதான் அன்றைக்கி அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் நல்ல ரெஸ்பான்ஸ் சார். இப்போ ரொம்ப தெம்பாக பழைய மாதிரி ஹாப்பியாக இருக்கேன் சார். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ஐஎம்டிபிலையும் நல்ல ரேட்டிங் கிடச்சிருக்கு, 9 பாயிண்ட் சம்திங் கிடச்சிருக்கு. புக்கிங்ஸ்லேயும் 8.2 கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுத்த ஒரு வரலாற்று படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு தான் சார். இந்த நேரத்தில் என் தயாரிப்பாளர் சோழ சக்கரவர்த்தி சாருக்கு தான் நான் நன்றி சொல்லிக்கிறேன். கூட ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸுக்கும் ஆக்டர்ஸ்க்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார். சார் அப்படி தொடர்ந்து போகிற ஐடியா இல்லை சார். அது திரௌபதி ஒன்றுக்கு எதுக்குமே 5 வருஷம் கேப்பு. அதுக்கு அடுத்து இப்போது வேறு வேறு படம் தான் எழுதி வச்சுருக்கேன். வேறு வேறு ஜானரில் படம், ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கு தொடர்புட பண்ணுறது இல்லை. அதுக்கு டைம் இருக்குது சார். இப்போ எதுவும் அதை பற்றி ஐடியா இல்லை. திரௌபதி 3 உடனே பண்ண முடியாது சார். அதான் சார் நான் சொல்ல வந்த மெசேஜ் கரெக்டாக போய் சேர்ந்துருக்கு. இது வந்து படையெடுத்து வந்தவங்களை பற்றின கதைன்றது கரெக்டாக சேர்ந்துருக்கு. எதிர்ப்பு குரல் சுத்தமாகவே இல்லை. அவங்க எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க படத்தை, நடந்த உண்மைகளை உண்மையாக ஏற்றுக்கிறாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக தான் சார் இருக்குது. என்ன சொல்ல நினச்சோமோ அது சொல்ல வந்திருக்கு. நீ வல்லாள மகாராஜான்ற பேர், காடவராயர்ன்ற பேர், சம்புரான்ற பேர் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். எதிர்ப்பு நிறைய அவதூறு பரப்புறவங்க பரப்பிட்டே தான் இருக்காங்க. அதை தாண்டி மக்கள் வந்து திரையரங்குக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் இது வந்து ஒரு பழைய வரலாறு, 14th century வரலாறு சொல்கிறதால எங்கே நிறைய உண்மைகள் தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சிட போதுன்னு கொஞ்சம் எதிர்ப்பு அதிகமாக தான் சார் இருக்குது. சார் புரிஞ்சுக்கிறாங்க சார். கொஞ்சம் மக்களுக்கு அந்த வரலாறு புரியறதுக்கு இப்படிலாம் நடந்திருக்கான்றது அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. கொஞ்சம் நாள் எடுக்கும் சார். இப்போ தான் 4வது நாள் இருக்குது படம். இன்னும் ஒரு வாரம் கண்டிப்பாக தேட்டரில் இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ரிப்பீட் ஆடியன்ஸ் இருக்காங்க படத்துக்கு. ரெண்டாவது தடவை பார்த்து இப்போ ரொம்ப புரியுது சார் மொதல் தடவை பார்க்குறத விட அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப நான் ரொம்ப தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு இன்னும் இதை பற்றின சுத்தமாக புரிதலே இல்லாமல் படம் பார்க்குறாங்களே சார், ஒரு ஐடியாவே இல்லாமல். அதனால் ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது சொல்கிறாங்க படம் பார்த்துட்டு. சார் இந்த படம் வந்து 4 நாள் தான் சார் ஆயிருக்கு. நாங்கள் வந்து அந்த மாதிரி அதான் சார் எப்போவுமே அடுத்த படத்தை அனௌன்ஸ் பண்ணுற ஒரு படம் வந்தோடனே அப்படி சொல்கிற ஸ்டேஜில் இல்லை. பொறுமையாக நின்று நிதானமாக ஒரு மாதம் டைம் எடுத்து தான் அடுத்த படம் பற்றி அனௌன்ஸ் பண்ணுவோம். இந்த படம் கொஞ்சம் ஒரு நம்ம எங்கள் கை மீறிய ஒரு பட்ஜெட்டில் தான் சார் பண்ணியிருக்கோம். அதான் இப்போது 2 நாளாக ஓகே. இதுக்கப்புறம் மக்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். அதை தாண்டி இது வந்து ஹிந்தியில், தெலுங்குல அதிலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சார். அங்கெல்லாம் படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஹிந்தியில் ரிலீஸ் பண்ண பேசிகிட்டு இருக்காங்க ப்ரொடியூசர். அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். பட்ஜெட்லாம் வந்து சரி கட்டும் சார். அதெல்லாம் மக்கள் அதெல்லாம் இது வரைக்கும் நான் எந்த படத்துக்கும் அதெல்லாம் எதிர்பார்த்தது இல்லை சார். மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். குடும்பமாக உட்காந்து பார்க்கணும், படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் அதில் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் சார். தொடர்ந்து அதை செய்வேன் சார். ஒரு நான் சாதாரண படம் எடுக்கிறது, வரலாற்று படம் எடுக்கிறது, நீங்கள் 3 படத்துக்கு வேலை செய்கிற அளவுக்கு வேலை செய்யணும் சார். அது வந்து கடுமையான உழைப்பு. அந்த காலத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த காலத்தில் ஒரு சின்ன பட்ஜெட்குள்ளே கொண்டு வரணுன்றது சாதாரண விஷயம் இல்லை சார். அதுக்கு எங்களோட உழைப்பு, நடிகர்களோட உழைப்பும் ரொம்ப அதிகமாக தேவை. ரொம்ப க்ரியேட்டிவிட்டி அது சார்ந்த ஆர்ட் டைரக்டர் நல்லா வேலை செய்யணும், கேமராமேன் நல்லா வேலை செய்யணும். இது ரொம்ப கஷ்டமான வேலை சார். நான் பண்ணதுலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை எல்லாருமே நல்ல பேர். ரிச்சர்ட் சாருக்கு, ஹீரோயினுக்கு, நட்டி சாருக்கு, வில்லனை நடித்தவங்களுக்கு, பரணிக்கு எல்லாருக்கும் நல்ல பேர் கிடச்சிருக்கு சார் படத்தில். அந்தந்த ஊரில் ஒரு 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 ஊர்லேருந்து ஒரு ஒரு நடிகரை கொண்டாடுறாங்க, ஒரு ஒரு வில்லனை கொண்டாடுறாங்க. இன்னும் படம் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும்னு நினைக்கிறேன் சார். தடங்களா சார்? தடங்கள் எதுவும் இல்லை சார். நாங்கள் டேட்டு பொங்கல் சொல்லிட்டு மாறி வந்தது தான் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினது. பொங்கல் வெளியீடுன்னு ரொம்ப சாங்காக ஆதாரமாக சொல்லிட்டோம், பேப்பரில் பெரிய பெரிய விளம்பரம் கொடுத்து. பொங்கல் வர முடியாமல் 23ஆம் தேதி வந்தது தான் எங்களுக்குள்ளே கொஞ்சம் அந்த குழப்பத்தை ஏற்பட்டுச்சு ஓப்பனிங். இப்போ மக்களுக்கு படம் வெளியே வந்திருக்குன்னு தெரிஞ்சிச்சு, மக்கள் படம் தேட்டருக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
நீங்கள் அனைவரும் என்னோட நண்பர்கள். நான் உங்க கூட பணிபுரிஞ்சிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா ஊடக நண்பர்களும் உங்க கூட பணிபுரிஞ்சிருக்கேன். அண்ணன் வந்து எனக்கு இந்த படத்தில் ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நான் என்ட்ரன்ஸ்லேயே வந்திருக்கேன். கண்டிப்பாக அந்த ஒசூர் மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து குடும்பத்தோட பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஊடக நண்பர்களை உங்ககிட்ட விடுறேன் என்னோட ப்ரொமோஷனை. நம்ம ஊரை சேர்ந்த ஒரு நண்பர் நடிச்சிருக்காருன்னு கொண்டு போய் ப்ரொமோஷன் சேர்த்துங்க. என்னோட பேர் வந்து மணிங்க. நான் ஒசூர் ஊடகத்துறையில் நானும் கொஞ்ச நாள் பணிபுரிஞ்சுதான், இப்பயும் பணி புரிஞ்சிட்டு இருக்கிறேன். சினிமா நடிகராக ஒரு 5-6 படம் பண்ணியிருக்கேன். அண்ணா,
அவர் வந்து இந்த 2026இல் வர திரௌபதியோட கிராமத்தில் ஒரு கிராமத்து உறுப்பினராக நடிச்சிருக்காரு.
கிராமத்து உறுப்பினராக நடிச்சிருக்கேன். அண்ணன் வாய்ப்பு கொடுத்துருக்காரு, மிகப்பெரிய நன்றி. ஒசூருக்காக தேடி கொடுத்ததுக்கு மோகன்ஜி அண்ணாவுக்கு, சோழன் சக்கரவர்த்தி சாருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றி. ரிச்சார்ட் சார் கூட சேர்ந்து நடிச்சதுல மிகப்பெரிய சந்தோஷம்.